எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் AppuKutty பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷம். என் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற படம் வந்து இந்தியன் பனாரமா அவார்டு ஸ்க்ரீனிங் பண்ணுறாங்க. இந்த ஸ்க்ரீனிங் வந்து எல்லாருமே என்கிட்ட வந்து எனக்கு தெரியாது இதை பற்றி. ஆனால் எல்லாரும் சொல்லும்போது தான் எனக்கு தெரிஞ்சுதாங்க ஸ்க்ரீன் பண்ணுறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி ஒரு ஸ்க்ரீனிங்கில் நான் நானும் இந்த ஸ்க்ரீனிங்கில் நான் இருக்கிறதுல எனக்கு ரொம்ப மிக்க சந்தோஷம். மெயினாக வந்து நாம் நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மட்டும் இல்லை, அமரன் படம் சிவகார்த்திகேயனுக்கு வந்து ஒரு செலக்ட் ஆகிருக்கு. சிவகார்த்திகேயனுக்கும் டைரக்டர் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஆ நிலை அப்படிங்கிற ஒரு குறும்படம் அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். என்னுடைய இந்த மாதிரி கலை துறையில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பண்ணி நம்மளை வந்து பெருமைப்படுத்துறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி. எனக்கு உண்மையாகவே சந்தோஷமா இருக்குது. எனக்கு இதை பற்றி தெரியல, மற்றவங்க சொல்லும்போது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஓகே, இது ஸ்க்ரீன் நான் வந்து கோவா ஃபெஸ்டிவல், அந்த கோவாவில் தான் இது வந்து ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. நானும் வந்து அந்த ஸ்க்ரீனிங் வந்து ரொம்ப சந்தோஷம். எனக்கு சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் வந்து நான் போகிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயன் அந்த தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மெயினாக அந்த படத்தோட இயக்குனர் தான் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லுவேன். ஒரே நாளில் கதை சொன்னாங்க. டக்குன்னு பார்த்தா அடுத்த நாளே ஷூட்டிங் ஒரு அழகான ஒரு வில்லேஜில் கொண்டு போய் சூப்பராக ஷூட். ஒரு படம் வந்து ஒரு வெற்றி அடையுதுன்னா அதுக்கு காரணம் ஒரு அவார்டு வாங்குறதுனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் முக்கிய பங்களிப்பு வந்து இயக்குனர் தான். ராஜீவ் சந்திரா சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, அதே மாதிரி என் நடிச்ச இந்த மாதிரி படங்களை வந்து தயாரிக்க வர்றது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு கண்டென்ட்டு இதை துணிச்சலாக வந்து மக்கள் பிடிச்சி இதை ஒரு லைவான ஒரு படமாக பண்ணுற ஒரு பெரிய விஷயம். அது வந்து தயாரிப்பாளர் ரோஜி மைத்துக்கு தான் என்னுடைய நன்றி சொல்றேன். Thank you. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சார். அவங்க டீம் அதே மாதிரி ஐஸ்வர்யா அனில், ஹீரோயின், அந்த பொண்ணை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னா பர்ஃபார்மன்ஸ் படத்தை நீங்கள் பாருங்கள், ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க பாருங்க. ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து அந்த பொண்ணு ஒரு முக்கியமான ஒரு காரணம் ஸ்க்ரீனிங் சொல்லணும். அதே மாதிரி சீஜா மேடம் அவங்க வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட். இதில் வந்து அவங்க ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் ஒரு சாமியார் கிட்டப்ப டோட்டலாக ஒரு சித்தர் மாதிரி ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. அது மெயினாக அதில் மாறாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ண ரொம்ப சந்தோஷம். என்னன்னா இப்படி ஒரு நமக்கு ஒரு அவார்டு இந்த மாதிரி ஸ்க்ரீனிங் போகும்போது ஒரு கலைஞனாக எனக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணுங்கிற ஆசை இருக்குது. இருக்கு எனக்கு இந்த தேர்வு குழுவுக்கும் எனக்கு ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். நன்றி.
Happy, happy, very happy. Thank you all.